Welcome to Sudagar Krishnan channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். Maadi thotam அல்லது வீட்டு தோட்டத்தில் பருப்பு கீரை சுலபமான முறையில் எப்படி வளர்க்கலாம், ஆரம்பத்திலிருந்து அறுவடை வரை இந்த வீடியோவில் பார்ப்போம்.
ஹாய் வஸ் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் இந்த சீசன் வெயில் சீசனில் நல்லா வளரக்கூடிய ஒரு தாவரம் செடி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா அது கீரை தாங்க. அதை பற்றி நான் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். இப்போ இந்த வீடியோவில் பருப்பு கீரை எப்படி வந்து நம்ம வளர்க்கலாம், அதை எப்படி வந்து விதைக்கலாம், கீரையை வந்து விதைக்கலாம். நிறைய பேர் வந்து புதுசாக மாடி தோட்டம் போடுறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி போட்டுக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கீரை எப்படி விதைக்கலாம்னு சொல்லிட்டு. ஆனால் புதுசாக போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து எப்படி கீரையை வந்து நம்ம விதைக்கலாம், விதைச்சி அதை எப்படி வந்து அறுவடை பண்ணலாம் அப்படின்றத பற்றி ஃபுல்லாக நான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க சொல்ல போகிறோம். அதனால் வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு புரியும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பருப்பு கீரைங்க. இது எக்ஸ்ட்ரீம், அதாவது முத்தி போயிட்டு விதை வர அளவுக்கு ஆகிப்போச்சு. ஏன்னா இது வந்து நான் வீடியோவுக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணியிருந்தேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் பூக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து பருப்பு கீரையோடைய பூக்கள். அதோடைய காய்கள் பார்த்தீங்கன்னா இதுதான். இதுலேருந்து தான் நம்ம விதை, இதை நம்ம ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் இதில் வெ எப்படி விதை எடுக்கலாம், எப்படி விதைக்கலாம் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். சரிங்க, பருப்பு கீரை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டாலே அதுக்கு வந்து நம்ம எப்படி வந்து விதைக்கலாம், எப்படி மண்கலவை வந்து அது மாடி தோட்டத்தில் ரெடி பண்ணலாம் அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ மண்கலவை அது விதைக்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப்படி வளர்க்கலான்றதை பற்றி நான் சொல்கிறேன். வாங்க பார்க்கலாம். ஓகேங்க, இப்போ மண்கலவையை பற்றி பார்க்கலாம். மண்கலவை அப்படின்னு சொல்லிட்டு கீரைகளுக்கு எடுத்துக்கிட்டாலே நம்ம ஒரு பெருசாக ஒரு இதுவும் எடு எடுக்க தேவையில்லை. ஏன்னா அது வந்து நைட்ரஜன் சத்து தழைகள் மட்டும்தான் வரும் அதில். அது ஒரு பூ பூத்து காய் காய்க்கக்கூடிய இது கிடையாது. அதனால் சிம்பிள் தான். புதுசாக மாடி தோட்டம் தொடங்குறவங்க கீரையை வந்து ட்ரை பண்ணலாம். ஏன்னா அது வந்து ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த பருப்பு கீரைக்கு வந்து நம்ம பொதுவாக எல்லா கீரைகளுக்குமே எப்படி மண்கலவை ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரெண்டு பங்கு மண், ஒரு பங்கு மணல், ஒரு பங்கு தொழு உரம் அல்லது மண்புழு உரம், உயிர் உரங்கள் எல்லாமே ஒரு ஒரு spoon, Pseudomonas, phosphobacteria, Azospirillum, Trichoderma viride எல்லாமே வந்து ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஆஸ் யூஷுவல் நம்ம எல்லாத்துக்கும் ரெடி பண்ணுற மாதிரி தான் ரெடி பண்ணிவிட்டு நம்ம மண்கலவை ரெடி பண்ணிக்கணும். இதில் வேப்ப புண்ணாக்கு ஒரு கைப்பிடி போட்டுங்க. ஏன்னா அதில் வந்து வேரழுகல், சின்ன செடி இல்லைங்களா, வேரழுகல் நோய்கள் வந்து வர ஆரம்பிக்கும். அதனால் வேப்ப புண்ணாக்கு கண்டிப்பாக போட்டுங்க. ட்ரைகோட்ராமா ரெடி கண்டிப்பாக சூடோமோனஸும் இருக்கணும். இவ்வளோதாங்க. இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து கீரையை விதைக்க ஆரம்பிக்கலாம். என்கிட்ட மண்ணே இல்லைங்க, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். அதுக்காக நீங்கள் பெரிய செலவு பண்ண தேவையில்ல. தோட்டம் தோட்டத்து மண், அதாவது மரத்துக்கு கீழே இருக்கிற மண் இருக்குது பார்த்தீங்களா, அதையே எடுத்துகிட்டு வந்து நீங்கள் போட ஆரம்பிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ கீரைகள் விதைக்கிறதுக்கு முன்னாடியே கீரைகளை வந்து இந்த மாதிரி நீங்கள் ஒரு மணல் அல்லது சாம்பல் எது கிடைச்சாலும் அதில் வந்து இந்த மாதிரி கீரைகளை போட்டு கீரை விதைகளை வந்து போட்டுக்குங்க. அப்படியே விதைச்சிங்கனாக்கா புதுசாக விதைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்றதுனால அப்படியே மொத்தமாக விழுந்துடும். இது போல் புதுசாக விதைக்கிறவங்க இந்த மாதிரி விதைக்கிறதுனால உங்களுக்கு சரியான விகிதத்தில் விதைக்கலாம். விதை விதைக்கிறவங்க விவசாயிகள் எல்லாமே இப்படி தான் வந்து விதைக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ இதை போட்டு நம்ம என்ன பண்ணணும்னாக்கா இதை நல்லா இப்படி கலந்துக்குங்க. இப்படி கலந்துங்கன்னா சரியான விகிதத்தில் அது வந்து வந்துடும். வளர்ந்துட்டு இந்த மாதிரி இந்த கீரைகளை ஃபுல்லாக நீங்கள் சாதாரணமாகவே தூவி விடலாம். ஏன்னா இது வந்து நம்ம மணல் கலந்துருக்கு இல்லைங்களா, அதனால் எப்படி வருமோன்ற கவலையே உங்களுக்கு தேவையில்லை. இந்த மாதிரி நீங்கள் விதைக்க ஆரம்பிக்கலாம். அதை பயப்படாமல் விதைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதுசாக விதைக்கிறவங்களாம், பழசாக ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தெரியும். இந்த மாதிரி விதைச்சிட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். தண்ணி ஊற்றுறது வந்து எப்படி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பூவாளியில் தாங்க ஊற்றணும். ஏன்னா அது வந்து சின்ன செடி இல்லைங்களா, அது சாஞ்சிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பூவாளியில் ஊற்ற பாருங்கள். அப்படியே எடுத்து ஊற்றிட்டிங்கனாக்கா அது வந்து விதைகள் எல்லாமே ஒன்றா சேர்ந்துடும். அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஓகேங்க, இப்போ விதைச்சாச்சு. இப்போ இது வந்து நான் பூவாளியில் தண்ணி ஊற்றுறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி பூவாளியில் தண்ணி ஊற்ற பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு கீரைகள் வந்து விதைகள் வந்து கூட்டாமல் இருக்கும். அது முளைக்கிற வரைக்கும் இந்த மாதிரி பூவாளியில் ஊற்றும் போது என்னன்னாக்கா நீங்கள் கால்வாசி மட்டும் இதில் பிடிச்சிக்கிங்க. ஃபுல்லாக பிடிச்சி ஊற்ற ஆரம்பிச்சிங்கனாக்கா ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்கும். இந்த ப்ரெஷரை வந்துட்டு கம்மி பண்ணிக்கிங்க. முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணி ஊற்றுற மாதிரி பார்த்துக்குங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளுங்க. இந்த மாதிரி நம்ம தெளிச்சிட்டு வந்தாலே கீரைகள் வந்து முளைக்க ஆரம்பிக்கும். கீரைகள் வந்து பார்த்திங்கனாக்கா ரெண்டு மூணு நாள்லேயே முளைப்பு வர ஆரம்பிச்சிடுங்க. ஏன்னா ரொம்ப சின்னது இல்லைங்களா, ரெண்டு மூணு நாளே முளைக்க ஆரம்பிச்சிடும். அடுத்த ஸ்டேஜ் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க முளைக்க ஆரம்பிக்கும். இந்த பருப்பு கீரையை பற்றி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ இந்த மாதிரி முளைக்க ஆரம்பிச்சிடுங்க. இப்போ முளைக்கும் போது ஒரு சில கீரைகள் வந்து கீழே சாஞ்சிடும். அதுக்காக கவலைப்படாதீங்க. அதுக்கு தான் நம்ம நிறைய விதைகள் போடணுன்றது. அது வந்து முளைக்க ஆரம்பித்த உடனே அதுக்கு அடுத்த ஸ்டேஜின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது எல்லாமே ஒன்றா முளைக்காதுங்க, அன்னிவினாக தான் முளைக்க ஆரம்பிக்கும். அதுக்காக கவலைப்படாதீங்க. அடுத்த ஸ்டேஜ், அதுக்கு அடுத்தது இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த பருப்பு கீரை பார்த்தீங்கன்னாக்கா இருபது நாள்லேயே நம்ம வந்து ஈல்டு எடுத்துடலாங்க. ரொம்ப அதாவது இருபது நாள்லேயே ஒரு ஈல்டு எடுக்கிறோம் அப்படின்றப்ப அது ஒரு சந்தோஷமான விஷயந்தான். பொதுவாக கீரைகள் எல்லாமே வந்து இருபது நாள்லேயே நம்ம எடுத்துடலாம். சரியான மண்கலவை, தரமான நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் மாதிரி, அதாவது இதுக்கு வந்து உரம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வேறு எதுவுமே கொடுக்க தேவையில்ல. மண்கலவையில் சாதம் வடித்த கஞ்சி, அரிசி கழுவுன தண்ணி, காய்கறி கழுவுன தண்ணி, இதையே இந்த தண்ணியே ஊற்றிட்டு வந்தாலே போதுங்க, தாறுமாறாக வளர்ந்து ஆரம்பிச்சிடுங்க. அடுத்த ஸ்டேஜ் பார்க்கலாம் வாங்க. அடுத்தது இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிடும். ஒரு பத்து பத்து நாள், அதாவது ஏழு எட்டு நாளில் அந்த மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அடுத்தது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுதான். இது வந்து இருபது நாளைக்கு மேலே ஆகிப்போச்சு. இது நான் வீடியோவுக்காக வெயிட் பண்ணியிருந்தேன். இது வந்து பூ பூக்கவே நம்ம விடக்கூடாது, அதுக்கு முன்னாடியே நம்ம கட் பண்ணி எடுத்துடணும் இந்த பருப்பு கீரையை. நான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக இதை இந்த மாதிரி பண்ணியிருந்தேன். காலை டைமில் இந்த மாதிரி பூக்கள் பூக்கும். அது பூத்துட்டு அதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பூக்கள் பூத்து முடிச்சுட்டு அதுலேருந்து விதைகளை வந்து இன்னும் விதைகள் வந்து வர, அதாவது சின்ன பிஞ்சியாக தான் இருக்குது. இது இருக்குது பார்த்தீங்க, வெள்ளை கலரில் இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து கருப்பாக மாறும். இதுதான் விதைகள். இதுலேருந்தே நம்ம விதைகள் வந்து எடுக்க ஆரம்பிச்சலாம். உங்களுக்கு விதைகள் வேணும்னாக்கா அதில் ஒரு சில ரெண்டு செடியை மட்டும் நம்ம இந்த மாதிரி விட்டு வச்சுட்டு, பூக்கள் பூக்கள் விட்டு வச்சுட்டு அதை எடுத்து நம்ம விதைகள் வந்து சாம்பலில் கலந்து தெளிக்க ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதாங்க. பருப்பு கீரை வந்து இருபது நாளில் நம்ம அறுவடை பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி என்னன்னாக்கா நம்ம ரெண்டு இலை வருது பார்த்தீங்களா, அதுலேருந்தே வேப்ப எண்ணெய் நம்ம ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வரணுங்க. ரெண்டு M L point five M L khadi சோப்போடு கலந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு புழு தொல்லை வந்து இதில் இருக்கும், அந்த பூச்சி தொல்லை வந்து இதில் இருக்காது. அதனால் நீங்கள் அதை மட்டும் பண்ணுங்கள். மற்றபடி இதுக்கு உரம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா நான் சொன்ன மாதிரி அந்த லிக்விடாக இருக்குது பார்த்தீங்களா, தண்ணீர், அப்புறம் இந்த அரிசி கழுவுன தண்ணி, சாதம் வடித்த கஞ்சி, இதையே ஊற்றிட்டு வந்தாலே போதுங்க. கீரை வந்து இருபதே நாளில் நம்ம வந்து அறுவடை பண்ணிடலாம். இப்போ இந்த கீரையை வந்து நான் அறுவடை பண்ண போகிறேன், எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு சிஸ்ஸர் ஒன்று எடுத்துட்டுக்குங்க. எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி கீரைகளை வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம் நம்ம. இப்போ அறுவடை ஸ்டேஜ் இது. முன்னாடியே அறுவடை பண்ணியிருக்கணும், நான் வீடியோவுக்காக இதை வந்து வெயிட் பண்ணியிருந்தேன்.
இப்போ இது வந்து நம்ம விட்டாலும் திருப்பி வரும், ஆனால் சரியான ஈல்டு வந்து கிடைக்காது நம்ம. அதனால் திருப்பி நீங்கள் வந்து தேவைனாக்கா விதைகள் வந்து போட்டுக்கலாம். இப்போ இதுவே நான் வந்து நாலாயிட்டு தான் இது பண்ணுறேன். இதை பருப்பில் வச்சு கடைஞ்சி பாருங்கள், செம்மையாக இருக்கும். நிறைய மருத்துவ குணங்கள் வந்து இதில் இருக்குங்க. அவ்வளோதாங்க, இருபது நாள்லேயே நம்ம பருப்பு கீரை வந்து நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் ஆர்கானிக்காக நம்ம வந்து எடுக்க ஆரம்பிச்சிடலாங்க. அதனால் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஆர்கானிக்கில் நல்ல கீரை வந்து பருப்பு கீரை வந்து கிடைக்குங்க. ஓகேங்க, இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.